எதுவுமே இல்லாதவங்களுக்கு எது கிடைச்சாலும் அது அதிசயமாக தான் தெரியும். எல்லாமே இருக்கிறவங்க கிட்ட எது கிடைச்சாலும் அது அவங்களுக்கு அலட்சியமாக தான் தெரியும். மன திருப்தியை விட மேலான செல்வமும் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. பொறுமையை விட சிறந்த குணமும் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உண்மையான அன்பு பேசுறதுக்கான நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு பேசாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை உருவாக்கும். வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நமக்கு நாமே போட்டுக்க வேண்டிய சில ரூல்ஸ் இருக்குது. நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். எதை எதை எந்தெந்த நேரத்தில் செஞ்சு முடிக்கணுமோ அந்த நேரத்தில் சரியாக நம்ம செஞ்சு முடிச்சிடணும். நாளைக்கு அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. யாரோட தேவையில்லாத விமர்சனங்களும் உங்களோட மனசை பாதிக்காத மாதிரி பார்த்துக்கணும். இந்த உலகம் உங்களோட முயற்சிகளை பார்க்காது, உங்களோட வெற்றிகளை மட்டும்தான் பார்க்கும். அதனால் நீங்கள் சாதிக்கிற வரைக்கும் சில விஷயங்களை மற்றவங்களுக்கு தெரியாமல் மறைச்சு வைங்க. உங்களோட மனசு வருத்தத்தில் இருக்கும்போது அதை வெளியே சொல்லி ஆறுதல் தேடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே ஆறுதல் கொடுத்துக்கோங்க. அந்த ஆறுதலை வைராக்கியமாக மாற்றிக்கோங்க. ஒரு நபரோட கஷ்டமான தருணங்களில் அவங்க யார், ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் ஆராயாமல் அவங்க கூட உறுதுணையாக இருங்க. அதுதான் உண்மையான அன்புக்கு அடையாளம். அவங்களோட கஷ்டங்களையும் மன வலிகளையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நீங்கள் ஆறுதலாக இருங்க. அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எவ்வளவோ நபர்களை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து அவங்க ஆறுதல் தேடுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களோட நம்பிக்கையானவராக இருக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் அவங்க உங்ககிட்ட பகிர்ந்த செய்திகளை அவங்க இல்லாதப்ப மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. மனசை கட்டுப்படுத்துங்க, வாழ்க்கையை அழகாக்குங்க. மனம் போன போக்கில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை எப்பயுமே வந்து முழுமை அடையாது. ஒரு நபருக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அவங்கள துரத்தி போய் உங்களோட அன்பை நிரூபித்து அவங்கள பேச சொல்லி கெஞ்சாதீங்க, விட்டுருங்க. சத்தம் போட்டு கத்தி கதறதை விட அமைதி தான் உங்களோட மனசுக்கு நிம்மதியை தரும். எந்த ஒரு உறவையுமே வாழ்க்கையில் போராடி உங்க கூட தக்க வச்சுக்கிறதுக்கு விரும்பாதீங்க. அன்பாகவே இருந்தாலுமே கூட அதை கொடுத்து பெறுறதுல தான் வந்து சந்தோஷமே இருக்குதே தவிர அதை வலுக்கட்டாயமாக அடைய நினச்சோம் அப்படின்னா வேதனை தான் மிஞ்சும். ஒரு நபர் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மளை தாழ்த்தி பேசுறதுனாலையோ இழிவாக நினைக்கிறதுனாலையோ நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போகிறது கிடையாது. அவங்கவுங்களோட எண்ணங்கள் போல தான் அவங்கவுங்களோட வார்த்தைகளும் செயல்களும் நடவடிக்கைகளும் இருக்கும். அவங்க நம்மளை பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நம்மளும் அவங்கள பேசி அவங்களோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளையும் தாழ்த்திக்க வேண்டாம். பணத்தால் உயர்ந்து இருக்க முடியாட்டினாலும் பரவாயில்ல, குணத்தால் சிறந்தவங்க அப்படின்றத எப்பயுமே நம்ம ஒவ்வொரு செயல்லையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு நபர் மேலே வெறுப்போ விரக்தியோ கோபமோ இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய முடிவுகள் எல்லாம் வந்து யோசிக்காமல் டக்குன்னு எடுத்துடக்கூடாது. ஏன்னா அது இப்போ இருக்க சூழலில் அவங்கள பழி வாங்குற மாதிரியோ இல்லை அவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியோ நமக்கு தோணலாம். ஆனால் அது பின்னாடி நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையை அதிக அளவு பாதிக்கும். எதையுமே நம்ம மனசில் சுமந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு பாரமாக தான் இருக்கும். அதனால் அப்பப்போ நடக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்களை அப்பப்போ மறந்துடுங்க. ஆனால் அது கொடுக்கக்கூடிய அனுபவங்களை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுறது நல்லது, அளவாக பழகுறது அதை விட நல்லது. நன்றி மறந்தவங்கள நம்மளும் மறந்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லைன்னா நம்மளோட உடலும் மனசும் தெம்பிழந்து போயிடும். அடுத்தவங்க திரும்பி பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யாரும் நம்மளை திருத்துற மாதிரியான வாழ்க்கையை மட்டும் வாழாமல் இருந்தாலே போதுமானது தான். எங்கே இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருங்க, உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழுங்க. வாழ்க்கையில் எப்பயுமே சிறந்தது தான் வேணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்காதீங்க. கிடைச்சதை சிறந்ததாக்கி வாழ்கிறதுக்கு பழகுங்க. வாழ்க்கை சந்தோஷமாக மட்டும் இல்லை, நிம்மதியாகவும் இருக்கும். ஒரு நபர் மேலே கோபமோ வெறுப்போ இருந்துச்சு அப்படின்னா என்ன ஏது அப்படின்னு சட்டுன்னு பேசி அதை உடனே தீர்த்துக்கோங்க. மனசில் வச்சு சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா உங்கள் மனசுக்குள்ளே எரியிற அந்த கோபத்தீ அப்படின்றது உங்களையும் எரிச்சிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. உங்களை ஒரு நபர் குறை சொன்னால் அந்த குறை உங்ககிட்ட இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா அதை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதுவே இல்லாத விஷயங்களை குறையா சொல்லி உங்கள் மேலே பழி போடுறாங்க அப்படின்னும் போது தர்க்கம் பண்ணாதீங்க. அந்த இடத்த விட்டு கடந்து வந்துருங்க. ஏன்னா இந்த ரெண்டு குணங்களுமே உங்களோட வாழ்க்கையை இன்னும் அழகாக சிறப்பாக வாழ்கிறதுக்கு உங்களை பக்குவப்படுத்தும். பாவம் போனால் போகுது பரவாயில்ல அப்படின்னு யாருக்காக நம்ம விட்டு கொடுத்து போகிறோமோ அவங்க தான் பெரும்பாலும் நம்ம கூடயே இருந்துட்டு நமக்கே குழி பறிக்கிற மாதிரியான சில விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. புரிஞ்சுக்காத இடங்கள்ல அன்பு மட்டும் இல்லை, உண்மை கூட சில நேரங்களில் ஊமையாக தான் போயிடுது. அதனால யார் நம்மளை நேசித்தாலும் யார் நம்மளை வெறுத்தாலும் அது எந்த விதத்துலேயும் நம்மளை பாதிக்காத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நேசிக்கிறதும் வெறுக்கிறதும் அவங்கவுங்களோட பிரச்சனை. அதை தேவையில்லாமல் நம்மளோட தலையில தூக்கி வச்சு சுமந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை முழுசும் நமக்கு சுமையாக மாறிடும். லைஃப்பில் நம்ம மன்னிக்கவே கூடாத சில நபர்கள். ஒன்று, உங்களோட நம்பிக்கையை உடைச்சிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் உங்கள் கூடவே சிரித்து பேசக்கூடிய நபர்கள். ரெண்டு, உங்களோட நல்ல குணத்தை ஒரு வீக்னஸாக எடுத்துட்டு அதை தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய நபர்கள். மூணு, தான் ஒரு தப்பை செஞ்சுட்டு அது உங்களால் தான் செஞ்சேன் அப்படின்னு உங்களை காரணமாக வச்சு குறை சொல்லக்கூடிய நபர்கள். நாலு, தான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுனால உங்களோட நிம்மதியையும் கெடுக்கக்கூடிய நபர்கள். அஞ்சு, பொய் சொல்லி மற்றவங்கள உங்களுக்கு எதிராக மாற்றக்கூடிய நபர்கள். பணிவை தேடுங்க, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடுங்க, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடுங்க, நல்ல உறவுகள் கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடுங்க, அழகான வாழ்க்கையே கிடைக்கும். தேடல் இல்லாமல் இங்கே எதுவும் கிடைக்காது. ஒருவேளை தேடி எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஒன்று உங்களோட தேடல்களில் பிழை இருக்கும். அப்படி இல்லையா நீங்கள் தேடினதே வந்து பிழையானதாக இருக்கும். உங்களோட தேவைகளை பொறுத்து தான் தேடல்கள் அமையும். அதனால உங்களோட தேவைகளை தெளிவாக்கிக்கோங்க, தேடல்களை வந்து உறுதியாக்கிக்கோங்க. சில நேரங்களில் என்னடா வாழ்க்கை அப்படின்னு நம்மளை நாமே வெறுக்கிற அளவுக்கு கூட சில நிகழ்வுகள்லாம் நடக்கலாம். ஆனால் நம்பிக்கையை மட்டும் நழுவ விடாதீங்க. நாளைய விடியல் அப்படின்றது நமக்கானதாக கூட இருக்கலாம். நம்ம அடைஞ்ச புகழை மறந்தாலும் சரி, நம்ம பட்ட அவமானங்களை எப்பயுமே மறந்துடக்கூடாது. ஏன்னா அது இன்னொரு முறை நம்மளை அவமானப்படாமல் பாதுகாக்கும். வாழ்க்கையில் நீங்கள் பணம் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட கலங்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் அதை தவிர அதிகமான பிரச்சனைகளோட பல பேர் போராடி தங்களோட வாழ்க்கையை அழகாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து நேர்மையானதாகவும் உங்களோட மனசுக்கு திருப்தி தரக்கூடியதாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதை மனசார நீங்கள் செய்யுங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதில் நாலு பேர் நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்னா அதுக்கும் அதிகமானவங்க நம்மளை விமர்சிக்க தான் செய்வாங்க. அவங்களோட விமர்சனங்களுக்கெல்லாம் பயந்து நம்மளோட ஆசைகளையும் கனவுகளையும் நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. போராட்டங்களையும் அவமானங்களையும் கடந்து வர்றதுக்கு பேர் தான் வாழ்க்கை.